வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கொல்லம் பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக 4 ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. கொல்லம் அப்படிங்கிறது கேரளாவில் இருக்கே, இதில் 4 ரயில்கள் அப்படின்னா தமிழகத்திற்கு ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னா, ஆமாம், தமிழகத்திற்கு அந்த 4 ரயில்களுக்கான மாற்றத்தை ரயில்வே ஆனது அறிவிச்சிருக்கு. அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ரயில் என்ன அப்படின்னா, விவேக் எக்ஸ்பிரஸ். இந்தியாவிலேயே நீண்ட தூரம் ஓடக்கூடிய எக்ஸ்பிரஸ்ஸு, திப்ருகரில் இருந்து கிளம்பி கன்னியாகுமரி வரைக்கும் ஆப்ரேட் ஆகக்கூடிய எக்ஸ்பிரஸ்ஸு. இந்த ரயிலானது கோயமுத்தூர் வழியாக கேரளாவுக்கு போய் அங்கேருந்து கன்னியாகுமரி போகக்கூடிய ட்ரெயின். 10ஆம் தேதி திப்ருகரில் ஈவினிங் 7 மணிக்கு மேலே கிளம்பக்கூடிய ட்ரெயின் 13ஆம் தேதி கோயமுத்தூருக்கு வரணும். ஆனால் கோயமுத்தூருக்கு வராது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பணிகள் காரணமாக இந்த ரயிலானது போத்தனூர் வழியாக இயக்கப்படும். போத்தனூரில் கூடுதலாக நிறுத்தம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் 13ஆம் தேதி விவேக் எக்ஸ்பிரஸில் கன்னியாகுமரிக்கு புக் பண்ணியிருந்தா, இல்லது இந்த எக்ஸ்பிரஸை பிடிச்சி கன்னியாகுமரிக்கு போகணும்னு நம்ம திட்டமிட்டிருந்தால் நிச்சயமாக அதை மாற்றிக்கிறணும். போத்தனூரில் இந்த ரயிலானது நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இடையில ஒரு 3 மணி நேரம் தாமதமாக வரும் அப்படின்னும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து புதுடெல்லிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து செல்லக்கூடிய ட்ரெயின், அதே மாதிரி ரிட்டன் திருவனந்தபுரத்துக்கு புதுடெல்லியிலிருந்து வரக்கூடிய கேரளா எக்ஸ்பிரஸ் ரயில் தினமும் நைட்டு 8:10 மணிக்கு புதுடெல்லியில் இருந்து கிளம்பும். அப்படி அங்கே இருந்து 11ஆம் தேதி கிளம்பக்கூடிய ரயிலானது 13ஆம் தேதி கோவைக்கு வரணும். ஆனால் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திற்கு வராது. இடையில அங்கங்கே நிறுத்தப்பட்டு 1 மணி நேரம் 40 நிமிடம் தாமதமாக போத்தனூருக்கு வந்து சேரும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதனால 13ஆம் தேதி கேரளா எக்ஸ்பிரஸில் திருவனந்தபுரத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தால் நிச்சயமாக அதை மாற்றிக்கிறணும். ஏன்னா போத்தனூரில் தான் இந்த ரயிலானது நிற்க போகுது. அது மட்டும் இல்லாமல் KSR பெங்களூரில் இருந்து எர்ணாகுளத்திற்கு ஆப்ரேட் ஆகக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. காலையில் 6:10 மணிக்கு KSR பெங்களூரில் இருந்து கிளம்பி எர்ணாகுளம் செல்லக்கூடிய அந்த ரயிலானது வழக்கமாக கோயம்புத்தூர் வழியாகத்தான் செல்லும். ஆனால் 10ஆம் தேதி கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது கோயம்புத்தூருக்கு வராது. அதுக்கு பதிலாக அங்கிருந்து 5 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய போத்தனூர் ரயில் நிலையத்துக்கு தான் வரும். அதனால நம்ம எர்ணாகுளத்துக்கு போகணும் அப்படின்னு அன்னைக்கு நினச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ட்ரெயினை கோயம்புத்தூரில் பிடிக்க முடியாது. கோயம்புத்தூரில் போய் காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எர்ணாகுளத்துக்கு போகணும் அப்படின்னா போத்தனூருக்கு தான் போகணும். சரி, அப்படி இந்த 3 ரயில்களும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ரயிலானது இப்போது இந்த எர்ணாகுளம் பெங்களூர் ரயிலானது 13ஆம் தேதி, 10ஆம் தேதி இல்லை, 13ஆம் தேதி தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. ஆனால் 10ஆம் தேதியே ஒரு ரயிலை பகுதியாக ரத்து செஞ்சுருக்காங்க. திருச்சியில் இருந்து பாலக்காடு டவுன் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயிலானது 10ஆம் தேதி திருப்பூர் வரைக்கும் தான் வரும். திருச்சியிலிருந்து திருப்பூர் வரைக்கும் தான் வரும், கோயமுத்தூர் வராது. திருப்பூர் பாலக்காடு டவுன் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே ஆனது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த 4 ரயில்களுக்கான மாற்றத்திற்கான அறிவிப்பையும் ரயில்வே ஆனது வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களை சென்று சேர வேண்டும். ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.